அனைவருக்கும் வணக்கம். பயணம் போகிறது அப்படின்னா எல்லாருக்குமே ரொம்ப மிகவும் ஒரு பிடித்தமான ஒரு விஷயம். நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு மைண்ட் ரிலாக்ஸேஷனுக்கு ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடம் போகிறது, அப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலா போகிறது, இதெல்லாம் வந்து எல்லாருக்குமே ரொம்ப பிடித்தமான ஒரு காரியம். அப்படி நம்ம பயணம் போகும்போது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு நம்ம ரொம்ப நீண்ட தூரம் ஒரு ட்ராவல் போயிட்டுருக்கோம் அப்படின்னிங்கன்னா, நம்ம பார்க்கக்கூடிய பாதைகள் வந்து ஒரு சில பாதைகள் வந்து கரடு முரடாக இருக்கும். ஒரு சில பாதைகள் வந்து பார்த்திங்கன்னா நல்லா அழகாக இருக்கும். போகிறதுக்கே நம்ம ஒரு வாகனத்தில் போகிறோன்னு வச்சுக்கலாங்களேன். அப்போ அது வந்து அந்த பாதை வந்து ரொம்ப ஸ்மூத்தாக இருக்கும். ஒரு இடத்துல வந்து ரொம்ப ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கும். அதே மாதிரி நம்ம சுற்றிலும் பார்க்கக்கூடிய இடங்கள் வந்து ஒரு சில இடங்கள் வந்து ரொம்ப அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. கொஞ்சம் தூரம் கடந்து பார்த்திங்கன்னா வெறும் காடாக தெரியும். அப்புறம் பார்த்திங்கன்னா முட்களாக இருக்கும். ஒரு சில இடங்களில் எதுவுமே இருக்காது. ஒரு சில இடங்கள் பார்த்திங்கன்னா அழகான மலைகள் தெரியும், மேகங்கள் தெரியும். இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். அதே மாதிரி தான் நம்மளுடைய வாழ்க்கையும். வாழ்க்கை அப்படிங்கிற ஒரு பயணத்தில் நம்ம போயிட்டுருக்கும்போது நிறைய கரடு முரடான பாதைகள் எப்படி நம்ம பயணம் போகும்போது சந்திக்கிறோமோ, கஷ்டங்கள், கவலைகள், ரொம்ப துன்பங்கள் இல்லைங்களா, இதெல்லாம் வந்து நம்ம சந்திக்க நேரிடும். அப்போ அது வந்து நிரந்தரமாக வந்து இருக்காது. பயணம் போகும்போது நம்ம பயணிக்கக்கூடிய இந்த பாதையில் பார்க்கக்கூடிய காட்சியெல்லாம் நம்ம முன்னாடி போயிட்டுருக்கோம், நம்மளை கடந்தது பின்னாடி போய்கிட்டே இருக்கும். அடுத்தடுத்து அடுத்தடுத்து பார்த்திங்கன்னா இயற்கையை வந்து நமக்கு இன்னும் அழகான பல இடங்களை வந்து நமக்கு வந்து அது காட்சியாக வந்து அது வந்து நம்ம கண்ணில் பட்டுக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி நம்ம வாழ்க்கை பயணத்தில் போய்கிட்டே இருக்கும்போது கரடு முரடான ஒரு சில அனுபவங்கள், துன்பங்கள் இருந்தாலும் அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா அழகான கண்களை கவரக்கூடிய இயற்கை காட்சிகள் வந்து நமக்கு எப்படி பயணம் போகும்போது தெரிகிறதோ அதே மாதிரி இனிமையான இன்பமான வாழ்க்கை நமக்கு கண்டிப்பாக இருக்கும். கஷ்டமான பாதையில் பயணத்தை நம்ம கடந்து போனால் தான் நல்ல இனிமையான வாழ்க்கை வந்து நமக்கு கடைசியில் வந்து நமக்கு கண்டிப்பாக கிடைக்கும். அதுக்கு இடையில நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னிங்கன்னா பொறுமையாக இருக்கணும். அந்த கரடு முரடான பாதைகள், காடுகள் இதெல்லாம் நம்ம கடந்து போகிற வரைக்கும் இது வந்து எப்படா முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஆவலாக நம்ம காத்துக்கிட்டு இருப்போம். அதே மாதிரி பொறுமையாகவும் நம்ம காத்துட்ருக்கணும். அப்படி காத்திருக்கும்போது நிச்சயமாகவே நம்மளுடைய வாழ்க்கை பயணம் கண்டிப்பாக அது அருமையானதாகவே அமையும். நன்றி.